விசுவாசத்தினுடைய விளக்கம் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். What is faith சொல்லுங்க. என்னய்யா சொல்லுங்க, நான் என்ன செய்ய போறேன்? உறுதியும் எதுல இருக்கு? எபிரேயர் 11ல இருக்கு. அதை எடுக்கலாமா? எபிரேயர் 11:1 எடுங்க பார்க்கலாம்.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது.
சரி, அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன? இது நல்லா இருக்கு இந்த வசனம், கேட்கறதுக்கு சூப்பரா இருக்கு. அப்படின்னா என்ன? நம்பப்படுகிறவைகளின் உறுதியும். அடுத்து என்னது நம்புறது, என்னது காணல? ஆக்சுவலா நிறைய பேர் இதை எடுத்து, இந்த வசனத்தை எடுத்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்ன செஞ்சுப்பாங்க, அடிச்சு இமேஜினேஷனுக்குள்ள போய் விசுவாசம் நம்பப்பட, நான் என்னத்தை நம்புறேனோ அதுதான். அடுத்து என்னத்தை நான் பார்க்காது என்ன, இன்னும் என் வீட்டுக்கு கார் வரலை, இன்னும் என் வீட்டுக்கு அது வரலை, இது வரலை, பார்க்காது இயேசுவின் நாமத்தினாலே கார் வீட்டுக்கு. ஆக்சுவலா இந்த வசனத்துக்கான பர்ஃபெக்டான விளக்கம் எங்க இருக்குன்னா, மொத அதிகாரம் 10வது அதிகாரம் 26வது வசனம் நினைக்கிறேன். ஆமா, 10:36, மன்னிக்கணும்.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு. நம்பப்படுகிறவர்களின் உறுதி என்னன்னா தேவனுடைய சித்தத்தின்படி செய்வது. காணப்படாதவைகளுடைய நிச்சயம் என்னன்னா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை. ஈஸியா? கிளியரா? அப்போ விசுவாசங்கிறது ரெண்டு பகுதியா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு என்ன? தேவனுடைய சித்தம் இன்னைக்கு நான் என்ன செய்யணும், செய்யணும். அடுத்து ஃபியூச்சர்ல ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிற வாக்கு தத்தங்களையும் பொறுமையா என்ன செய்யணுமா? இதத்தான் ஆண்டவர் யோசுவாக்கு எழுதுறாரு. நீங்க பாரு யோசுவா, இன்னைக்கு நீ உன்னை என்ன செஞ்சுக்க, பரிசுத்தமாக்கிக்க, நாளைக்கு உன் நடுவே பெரிய அற்புதங்களை நான் என்ன செய்வேன், செய்வேன். இன்னைக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? பாதி ஆளு ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட்டுரும். எந்த பார்ட்டை? தேவனுடைய சித்தம், அடுத்து பரிசுத்தமாக்கிக்கொள், இதை விட்டுட்டு ஆண்டவர் நாளை எங்கள் நடுவே என்ன செய்வார்? இன்னொன்னு ஒரு குரூப் என்ன செய்யும்னா, இன்னைக்கு ஆண்டவருடைய சித்தத்தை என்ன செய்யும்னா செய்யும். இன்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமா நடக்கணும்னு நினைக்கும். ஆனா ஆண்டவர் வாக்குத்தத்தமே கொடுத்தா கூட என்ன செய்யாது, என்னைய வச்சலாம் நடக்குமா, உருப்படாதுன்னு அர்த்தம். எப்படி? அப்ப எப்படி விசுவாசம் செயல்படுதுன்னா, ஒரு பக்கம் இன்னைக்கு நான் செய்ய போற காரியம், மறுபக்கம் என் ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருந்தால் நம்ப பண்ணின வசனங்களை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். This is what faith is. Hallelujah. It is a combination of doing the will of God on the present day.
First part. Second part என்ன அப்படின்னா, hoping for the future that God has promised us. ஆண்டவர் எதை நம்ம நம்ப வச்சிருக்கிறாரோ அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னைக்கு அவருடைய வேலையை நான் என்ன செய்ய போறேன்? சார், இன்னைக்கு வேலை செய்யறதுக்கும் நாளைக்கு நடக்க போறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? இருக்காது. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, இன்னைக்கு நான் செய்யற வேலைக்கும் நாளைக்கு அவர் சொல்லியிருக்கிற விஷயத்துக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமா? இருக்காது. யோசேப்பே சொல்லுங்க, ஆண்டவரே நீ ராஜாப்பா, சரி இப்ப என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிற? நானா ஆண்டவரே ஜெயிலில் என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன்? மாவு கிண்டிட்டு இருக்கேன். அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா தம்பி? இல்ல. ஆனா இன்னைக்கு நீ மாவாட்டணும் தம்பி. சரி ஆண்டவரே, நாளைக்கு ராஜாவாவ தம்பி. வா, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இன்னைக்கு மாவாட்டி தான் ஆகணுமா? நாளைக்கு உங்களை ராஜாவாக்குவாராம். இன்னைக்கு பொய்யான குற்றங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணுமா? நாளைக்கு உங்களை ராஜாவாக்குவாராம். இன்னைக்கு நீங்க வந்து குழியிலெல்லாம் உழணுமா? நாளைக்கு உங்களை. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றார், புதிய வருஷத்துக்குள்ள பிரவேசிக்கிற நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் நடுவே நான் பெரிய காரியங்களை செய்வேன். உங்களை வச்சு நான் செய்ய போற காரியம் பிரமிப்பா இருக்கும் எல்லாருக்கும். ஆனா இன்னைக்கு it's a blessing people, it's a blessing. நான் இன்னைக்கு நாளுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன் தெரியுமா? நான் திருப்பியும் சொல்றேன், இன்னொரு நாள் நல்லா வாழ போறோம், திங்க போறோம், தூங்க போறோம், கார்ல போக போறோம், ட்ரிப் அடிக்க போறோம். இல்ல, இன்னைக்கு நாள் என்னை நான் பரிசுத்தமாக்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம், என் சுபாவத்தை மாத்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம், என்னை நிதானிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம், என்னை நானே நியாயம் தீர்த்து கொள்ளுகிறதற்கு ஒரு சந்தர்ப்பம். வா, அல்லேலூயா. பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, இதுக்கு பேர் தான் விசுவாசம். நீங்களா எதையாவது ஒன்று நம்பிட்டு இருக்க கூடாது. அல்லேலூயா.